kolusu வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறுகதை வேர்கள். எழுதியவர் திரு பென்ஸ் பிரான்சிஸ். கதை வாசிப்பு திருமதி சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன். தேங்காய்பட்டணம் கடலோர கிராமத்தின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள் அந்தோணியம்மாள். மகன் துபாயில் வேலை பார்த்து குடும்பத்துடன் இருப்பதால் கடற்கரை ஓர தனி வீட்டில் அலைகளோடு பேசுவதும் ஆலயம் செல்வதும் அவளது அன்றாட வாடிக்கையானது. தவக்காலம் சாம்பல் புதனில் ஆரம்பமானது. ஆலயத்தின் முதன்மை குரு, இந்த தவக்காலத்தில் நாம் நம்முடைய உடலையும் ஆன்மாவையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஒரு சந்தி நாளில் ஒருவேளை உணவு என்ற விரதத்தையும் கடைபிடிக்க வேண்டும். நமது அயலானையும் மன்னிக்க வேண்டும் என பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அந்தோணி அம்மாவும் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்தார் ஆலய நுழைவாயிலில். ஆலயம் விட்டு வீட்டுக்கு வந்ததும் பக்கத்து வீட்டு ஆயிஷாமா வீட்டு தென்னை ஓலை தனது காம்பவுண்டுக்குள் விழுந்து கிடப்பதை பார்த்தாள். ஏ கும்பாரி, உன்னோட தென்னை ஓலை பாலையெல்லாம் இங்க வந்து கிடக்கு, நான் என்ன செய்ய? எத்தனை தடவை தான் தூத்து வாடுறது என்றாள். நானா போடுறேன், தானா காத்துல பறந்து வருது. வேணுமெங்கி பழைய மீன் வலைய காம்பவுண்டு சுவர் மேலே கட்டி கீழே விழாம தடுத்துக்க என்று சிரித்தபடியே சொன்னாள் ஆயிஷாம்மா. அந்தோணி அம்மாவுக்கோ கோபம் தலைக்கேறியது. பெண்ணே, இது தவக்காலமாக்கும், இல்லங்கி உன் வாயை கிழிச்சிருப்பேன் என்றாள். பின்ன எங்கை புளியங்கா பறிக்க இல்லை போவும், பதிலுக்கு கத்தினாள் ஆயிஷாம்மா. ஆயிஷம்மா பேரன் இர்ஃபான் வந்து அழைக்கவும் சென்று விட்டாள். இன்றைய சண்டை இத்தோடு முடிந்தது. ஆயிஷம்மா வீட்டு மரக்கிளைகள் யாவும் அந்தோணி அம்மா வீட்டு காம்பவுண்ட் சுவரை எட்டி பார்ப்பதும் உரசுவதுமாகத்தான் இருந்தது. மறுநாள் காலை அந்தோணி அம்மாள் தன் காம்பவுண்ட் சுவரை எட்டி பார்த்து கொண்டிருந்த ஆயிஷாம்மாவின் வீட்டு கொய்யா மரத்தில் உள்ள இலைகளை எல்லாம் வெட்டி கொண்டிருந்தாள். எம்புட்டு பிஞ்சு பேரிக்காய் கிடக்கு, அதை போய் வெற்றியே, நீ விளங்குவியா? கத்தியபடியே ஓடி வந்தாள் ஆயிஷம்மா. ஓ, இம்புட்டு பேரிக்காய் வித்து நீ பெரிய துபாய் விலைக்கு வாங்க போறியா? எம்மாவன் மட்டும் போர்சியாலேருந்து வரட்டும், 7 அடி உயர காம்பவுண்டை கட்டி உன் வீட்டை பார்க்காதபடி செய்கிறேன். இந்த நோன்பு காலம் முடியட்டும், என் வாயிலிருந்து நீ நல்லா கேட்க போற. சண்டை நீண்டு கொண்டே இருந்தது. சில காலம் முன்பு வரை ஆயிஷம்மா அந்தோணியம்மா இரு குடும்பங்களும் அன்போடுதான் இருந்தன. கிறிஸ்துமஸ் காலங்களில் கேக்குகளையும் மற்றும் ரமலான் மாதத்தில் பிரியாணியையும் நோன்பு கஞ்சையும் பண்ட பரிமாற்றம் செய்து கொண்டிருந்தவர்கள்தான் இந்த இரு குடும்பங்கள். உயிர்ப்பு பண்டிகையை கொண்டாட அந்தோணி அம்மாளின் மகன் குடும்பம் துபாயிலிருந்து வந்திருந்தனர். அந்தோணி அம்மா மகனிடம், ஏல டார்வினு, இந்த பக்கத்து வீட்டு ஆயிஷா ரொம்ப துள்ளுறா. அவ வீட்டு மரத்து கிளையெல்லாம் நம்ம வீட்டில் வந்து கிடக்கு. நமக்கு இந்த இடத்துல உள்ள காம்பவுண்டை கொஞ்சம் உயர்த்தி கட்டணும். அவளுக முகத்திலேயே முழிக்கக்கூடாது. ஏம்மா, உனக்கு வேறு வேலையே கிடையாதா? பக்கத்தில் நாங்கள் இல்லாதப்போ உனக்கு உதவியாக இருக்கிறதே அவங்க மட்டும்தான். அவங்க கூட போய் சண்டை போடுறியே என்றான் டார்வின். இல்லை, நான் சொல்வதை கேட்பியா கேட்க மாட்டியா என்றாள் அந்தோணி அம்மா. ஐயோ, இந்த அம்மையோட ஒரே சிறையா இருக்கு. இனி நீ இங்கே இருக்க வேணாம், எங்க கூட துபாய் வந்துரு. ஒரு சண்டையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளை நான் போடுறேன்.
என்றான் டார்வின். நான் இந்த இடத்தை விட்டு ஒரு இடத்துக்கும் வரமாட்டேன். நான் இஞ்ச கிடந்து சாவேனே தவிர அங்க அந்த பாலைவனத்துல கிடந்து சாவக்கா. அம்மா கொஞ்சம் பொறுத்துக்கோமா, மார்த்தாண்டம் பக்கத்துல ஒரு 10 சென்ட் இடம் கிடக்கு. அதை வாங்கி போட்டு அங்க ஒரு வீடு கட்டி உன்னை வைக்கிறேன். அங்க உனக்கும் ஒரு பிரச்சனையும் வராது. நான் எனக்கு மாப்பிள்ளை வாழ்ந்த இடத்துல தான் வாழ்வேன். இதை விட்டு எங்கேயும் வரமாட்டேன் பிடிவாதம் பிடித்தாள் அந்தோணி அம்மா. பின்ன என்னத்தை தான் நான் செய்ய? நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். நைட்டு ஈஸ்டர் பூஜை சர்ச்சில் இருக்கு. அதுக்கு குடும்பத்தோட ரெடி ஆயிட்டு வா. போ இப்போ அந்தால என்றாள் அந்தோணி அம்மா. இப்படியே நீண்டு கொண்டிருந்தது உரையாடல். இரவு ஈஸ்டர் பூஜைக்கு செல்வதற்கு அந்தோணி அம்மாள் குடும்பம் தயாராகி கொண்டிருந்தது. அந்தோணி அம்மாளின் பேரனும் டார்வினின் மகனுமாகிய பேட்ரிக் காம்பவுண்டு சுவர் ஓரமாக ஒரு சிறிய வாளியில் இருந்த தண்ணீரை ஊற்றி கொண்டிருந்தான். அந்தோணி அம்மாள் பேரனிடம், செல்ல மோனே, என்னலே பண்ணிக்கிட்டு இருக்க? சுவத்துல போய் தண்ணி விட்டுக்கிட்டு இருக்க? பேட்ரிக் பாட்டியிடம், எங்க சயின்ஸ் டீச்சர் சொன்னாங்க, மரங்களுக்கு தண்ணி ரொம்ப முக்கியமா. நீங்க கிளைகளெல்லாம் வெட்டிட்டீங்க, ஆனா அதுக்கு தாகம் எடுக்குமே, தண்ணி தேவைப்படுமே. காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் இருந்தாலும் மரத்தோட வேறு நம்ம வீட்டுக்குள்ளதான் இருக்கும். அதனாலதான் நான் இங்க தண்ணி ஊத்துறேன். போன வாட்டி வரும்போது எத்தனை கொய்யாப்பழம் சாப்பிட்டேன்னு தெரியுமா? ஐசா பாட்டி கொடுத்தாங்கல்ல. இந்த வாட்டி கொய்யாப்பழமும் இல்லை, உங்க பாஷையில பேரிக்காய் பழமும் இல்லை. அதனாலதான் நான் தண்ணி ஊத்துறேன். அந்தோணி அம்மாவின் மனதை ஏதோ குடைந்து கொண்டிருந்தது. ஈஸ்டர் பூஜையில் பங்கு தந்தை விட்டு கொடுத்தல், பகிர்தல் பற்றி ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தார். தவக்காலம் ஈஸ்டர் பண்டிகையில் நிறைவானது. மறுநாள் அந்தோணி அம்மா தன் வீட்டில் செய்த ஈஸ்டர் பலகாரங்களை எடுத்துக்கொண்டு ஆயிஷா அம்மா வீட்டிற்குள் சென்று கொண்டிருந்தாள். இதுவரை திரு பென்ஸ் பிரான்சிஸ் அவர்கள் எழுதிய வேர்கள் சிறுகதையில் என்னோடு பயணித்த வாசகர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த சிறுகதையில். வணக்கங்களோடு விடைபெறுவது சண்முகவள்ளி ஸ்ரீனிவாசன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.